கொல்லூருக்கு போகும்போது ஒரு சுவாரஸ்யமா ஒரு விஷயம் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல கொல்லூர்ல வந்து கொற்ற மலை கொற்ற மலையில நானும் எம்பி பின்னாடி உட்காந்துருக்கோம் இருக்கோம் எங்க அம்மா முன்னாடி உட்கார்ட்டு சென்னையில கிளம்பி தும்கூர் வழியா நாங்க வந்து போறோம் அஞ்சுநாதரை பாக்குறோம் வழி மிஸ் பண்ணிட்டோம் எப்படி போனோன்னே தெரியாம சுற்றி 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 போகிறோம் கொள்ளூரில் வந்து மூகாம்பிகை டிட்டம்குள்ள தெரிஞ்சவங்க இருக்காங்க அவங்க ஃபோன் பண்ணிட்டு இருக்காங்க இன்னும் வரலையேங்க இன்னும் வரலையே இங்கே திருடா இருப்பாங்க அதோ ஆவி எல்லாம் இருக்கும் நீங்க என்னங்க அது சேஃப்பா வாங்க எங்களுக்கு கவலையா இருக்குன்றாங்க நாங்களும் சேஃபாக போயிட்டு தினமும் நைட் ஆயிடுச்சு காலையில இங்க கிளம்பணும் நைட் லெவன் லெவன் தேர்ட்டிக்கு மூகாம்பிகை ஃபுட் ஹில்ஸுக்கு போ அந்த ஹில்ஸோட ஃபுட்டுக்கு போயிட்டோம் போயிட்டு எப்படி போனோன்னு ஒரு அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த நோக்கியா கூட வரோம் ஓப்பன் பண்ணுற அந்த கம்மியாக

ஃபஸ்ட்டு நான் பார்த்தேன் நான் பார்த்து ஓட்டுறவர்கிட்ட அண்ணன் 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 வண்டி நிப்பாட்டாதீங்க பிரேக் போடாதீங்க போங்க போங்கன்ற நான் பார்த்து அடுத்த செகண்ட் எங்கள் அம்மாவும் கல்யாணத்துக்குன்றாங்க நாங்கள் கிராஸ் பண்ணோம் அது ஒரு செகண்டில் க்ராஸ் பண்ணி திரும்பி பார்த்தோம் இல்லை அந்த உருவமே இல்லை இல்லை அதை நான் என்னன்னு நினைக்கணும்னு எனக்கும் இன்னைக்கு வரைக்கும் தெரியல இது நானும் பார்த்தேன் எங்கள் அம்மாவும் பார்த்தாங்க எங்கள் பிஏவும் பார்த்தாங்க ஓட்டுனவரும் பார்த்தேன்

நிப்பாட்டாதீங்க நிப்பாட்டாதீங்க பிரேக் போடாதீங்க அப்படின்ற அப்படி கிராஸ் பண்றோம் நானும் எப்பயும் இப்படி திரும்பி பார்க்கறோம் இல்ல அந்த உருவம் இல்ல போய் சொன்னீங்களா அங்க வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க அங்க சொன்னாங்க நீங்க இதுக்கு மேல வருவீங்களானே உங்களுக்கு டவுட் ஆயிடுச்சு திருடா இருப்பாங்க ஆவி இருக்கும் பயமா இருந்தது அப்படின்னாங்க பட் சேஃபாக போயிட்டோம் நல்லபடியாக போய் நல்ல தர்ஷனம் பார்த்துட்டு திரும்பி வந்தோம் ஓகே அந்த வழிங்கிறது அது மாதிரி நிறைய இது மாதிரி ஏதோ பார்த்துருப்பாங்க இதுக்கு முன்னாடி அதனால வந்து கவனமாக வாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்காங்க இங்கே இப்போ சென்னையில் இது மாதிரி எங்காச்சும் சோர்வாக இருக்கும் போது எங்காச்சும் ஒரு இடத்துக்கு கார் எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னா அது என்ன இடம் அம்மா சம்மாதி மேம் நீங்கள் இப்போ செல்ஃபாக ட்ரைவ் பண்ணுவீங்களா ஆ எனக்கு டிரைவிங் தெரியும் ஓ எந்த வயசில் கற்றுக்கிட்டீங்க ஹீரோயினா இருக்கும் போது பெரிய ஹீரோயின் ஆகணும்னா அஜித் கூட எல்லாம் நடிக்கணும்னா டிரைவிங் தெரியணும்னு சொன்னாங்க கத்துக்கிட்டேன் இப்போ நான் செல்ஃபா டிரைவ் பண்றதும் இல்ல அஜித் கூட நடிக்கிறதும் இல்ல ஆனா கத்துக்கிட்டது அது ஒரு நல்ல விஷயம் ஆமா அப்ப வந்து இது மாதிரி சொல்லுவாங்களா டிரைவிங்றது மஸ்ட் இந்த மாதிரி பெரிய ஹீரோ கூட நடிக்கிறதுனா அப்படின்னு நான் சும்மா காமெடிக்காக சொன்னேன் ஆனா நாங்க நடிக்கும் போது சினிமால பாத்தீங்கன்னா ஹீரோன்னா குதிரை சவாரி தெரிஞ்சிருக்கணும் அதெல்லாம் சொன்னாங்க எனக்கு சங்கமம் நடிக்கும்போது ஆட தெரியாது அதுக்கப்புறம் நான் ஆடை தெரிஞ்சுக்கிட்ட ஃபைட்டிங் கத்துக்கிட்ட குதிரை சவாரி கத்துக்கிட்ட டிரைவிங் கத்துக்கிட்ட எல்லாமே கத்துக்கிட்டேன் ஆனா தான் இல்ல அதுக்கப்புறம் இல்ல இப்ப எங்காச்சும் நீங்களா தனியா எடுத்துட்டு போனது வெளியில அதிகபட்ச தூரம் தனியா எப்பவுமே போனது கிடையாது பட் கடைசியா நான் ஓட்டுனது எனக்கு ஞாபகம் இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல எங்க அப்பாவை திருப்பத்தில இருந்து எங்க கிராமத்துக்கு டிரைவ் பண்ணி கூட்டிட்டு போனேன் அந்த எம்எல் த்ரீ கார்ல